அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திங்கட்கிழமை நாளில் வரக்கூடிய சோமவார பிரதோஷ நாள் அன்னைக்கு சிவபெருமானை நம்ம எப்படி வழிபட்டோம்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது, அன்றைய நாளில் நம்ம என்ன செய்ய வேணும் என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. சிவபெருமானுக்குரிய முக்கிய விரத நாளில் ஒன்றாக சொல்லப்படுவது பார்த்திங்கன்னா பிரதோஷமாகுங்க. இதில் பார்த்திங்கன்னா சனி மற்றும் திங்கட்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் மிகவும் சிறப்பானதாக சொல்லலாங்க. பிரதோஷத்தில் சோமவாரம், அதாவது திங்கட்கிழமை நாள் பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு உகந்த நாளாகுங்க. திங்கட்கிழமையை தாங்க நம்ம சோமவாரம்னு சொல்கிறோம். சோமம் என்றால் பார்வதியுடன் கூடிய சிவபெருமான் என்றும் சந்திரன் என்றும் பொருளாகுமாங்க. சாபத்தால தன்னுடைய கலைகள் ஒவ்வொன்றாக இழந்து வாடிய சந்திரனுக்கு சிவபெருமானுடைய அருளால சாப விமோசனம் கிடைத்து சிவபெருமானுடைய தலையில இடம் பிடித்தாருன்னு சொல்லலாங்க. சந்திரன் செய்த தவத்திற்கும் மற்றும் அவர் செய்த வழிபாட்டிற்கும் மனமிறங்கிய சிவபெருமான் நவகிரகங்களை ஒருவராக இருக்கும்படி சந்திரனுக்கு அருளாசி வழங்கியதாகவும் சொல்லலாங்க. அப்போது தாங்க சந்திரன் தனக்குரிய நாளில் மக்கள் விரதம் இருந்து வழிபட்டாங்கன்னா தங்களுடைய நல்ல பலன்களை எல்லாம் வழங்க வேணும்னு பரமேஸ்வரனிடம் வேண்டி கொண்டாருங்க. அதன்படியே தோன்றியது சோமவார விரதமாகுங்க. இந்த பிரதோஷ நாளில் சந்திர திசை நடக்கக்கூடியவங்க, சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவங்க கோவிலுக்கு போய் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டாங்கன்னா மன நிம்மதி மற்றும் மன மகிழ்ச்சி கிடைக்குங்க. பிரதோஷ விரதம் என்பது சிவபெருமான வழிபடுவதற்கு கடைபிடிக்கக்கூடிய ஒரு விரத முறையாகுங்க. இது ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை திரியோதசி திதியில வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் சூரியன் மறைவதற்கு முன்னாடியும் சூரியன் மறைவதற்கு பின்பும் இருக்கக்கூடிய பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான வழிபாடு செய்வதன் மூலமாக சிறப்பான பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. பிரதோஷ விரதம் இருந்தோம்னா பாவங்கள் மற்றும் தோஷங்கள் துன்பங்கள் அனைத்துமே விலகிவிடும்னு சொல்லலாங்க. சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. பிரதோஷ நேரத்தில் நீங்கள் சிவபெருமானை வழிபட்டீங்கன்னா சிவபெருமானுடைய ஆசையும் அருளும் பரிபூரணமாக கிடைக்கணும்னு சொல்லலாங்க. இந்த விரதத்தை நம்ம முறையாக கடைப்பிடிச்சிட்டு வந்தோம்னா வேண்டிய வரங்கள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறுங்க.
பிரதோஷ நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு விரதத்தை தொடங்க வேணுங்க. முடிந்தால் சிவாலயத்துக்கு போய் சிவபெருமானையும் நந்திய பெருமானையும் வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. பிரதோஷ நேரம் என்பது மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரமே பிரதோஷ நேரம்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் நம்ம சிவபெருமானை வழிபடுவது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. பிரதோஷ வழிபாடு முடிஞ்சதுமே அந்தணர்களுக்கு தானம் வழங்குவது ரொம்பவே நல்லதுங்க. பிரதோஷ நாளில் வீட்டில் இருக்கக்கூடியவங்க திருவாசகம், சிவபுராணத்தை படிக்கலாங்க. சிவலிங்கத்திற்கு பார்த்திங்கன்னா பால், தயிர், தேன், நெய் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாங்க. அதுவும் ரொம்பவே நல்லதுங்க. பிறந்த தோஷம், பிறவி தோஷம், பிற தோஷங்களை போக்கக்கூடிய சித்தர்களின் சூட்சம வழிபாட்டு முறைக்கு தாங்க பிரதோஷம் என்று பெயராகுங்க.
இந்த வழிபாட்டை ரொம்ப காலத்துக்கு முன்னாடி சித்தர்கள் மட்டுமே வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்களாம். அதற்கு பின்னாடி தாங்க சித்தர் வழியில் வந்த ஆன்மீக நெறியை பின்பற்றி வந்தவர்களும், அதற்கு பிறகு தாங்க மிகவும் பிரபலமான சிவ ஆன்மீக பிரியர்களும் செஞ்சு வராங்கன்னு சொல்லலாங்க. தற்போது பார்த்திங்கன்னா பிரதோஷத்தின் அருமையும் பெருமையும் தெரிஞ்சவங்க அனைத்து மக்களுமே பிரதோஷத்திற்காக சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானை வழிபட்டுட்டு வராங்க.
நம்ம பிரதோஷ நாளில் விரதம் இருந்து சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பாவங்களும் தோஷங்களும் காணாமல் போய்விடுங்க. ஒவ்வொரு கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்திற்கும் ஒரு சில குறிப்பிட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்திகள் இருக்குதுங்க. அந்த வகையில் திங்கட்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் அன்னைக்கு விரதத்தை கடைபிடிச்சோம்னா அதிகப்படியான பலன்கள் கிடைக்குங்க. மனிதனுக்கும் மனித வாழ்க்கைக்கும் ரொம்பவே அவசியமானது விலை மதிப்பற்றது செல்வம்னு சொல்லலாங்க. இத்தகைய செல்வம் அனைத்தும் ஒரு மனிதனுக்கு முன்வினை பயன் மற்றும் விடாமுயற்சி, கடின உழைப்பு போன்றவற்றால் தாங்க கிடைக்குது. இருந்தாலுமே நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்ந்து பிரச்சனைகள் இருந்துகிட்டே தாங்க இருக்குது. இழப்புகள் ஏற்படுதுங்க, விரயங்கள், மன உளைச்சல் ஏற்படுதுங்க. இதனால் உடல் மற்றும் மனம் பாதிப்படைந்து விடுதுங்க. துன்பம் மேலுமே அதிகரித்துட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. இத்தகைய பிரச்சனைகளை பிரதோஷ வழிபாட்டில் சரி செய்ய முடியுங்க. வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை ஆகிய இரண்டு காலங்களிலுமே திரியோதசி திதி என்று சூரியன் மறைவதற்கு முன்னாடி, அதாவது 4:30 மணி முதல் 6 மணி வரையான நேரத்தையே பிரதோஷ காலம்னு சொல்கிறேங்க. இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் பல கோடி மடங்கு புண்ணியத்தை தருங்க. சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் ரொம்பவே முக்கியமானது பிரதோஷ விரதமாகுங்க. இந்த பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான் எல்லாவற்றையுமே தன்னுள்ள அடக்கி கொள்வாங்கன்னு ஐதீகம் இருக்குதுங்க. சிவபெருமானை நினைத்து தியானம் செய்வதற்கு மிக உயர்ந்த நேரமாக பிரதோஷ நேரமாகுங்க. சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைந்த நாள் திங்கட்கிழமையாகுங்க. இது சிவ வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த நாளாகவும் சொல்லலாங்க.
இந்த நாளில் பிரதோஷ வழிபாடு செஞ்சோம்னா கடகராசி மற்றும் கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திர திசை புத்தி நடக்கக்கூடியவங்களுக்கு ஜனன ஜாதக ரீதியாகவும் சந்திர தோஷம் நீங்கிவிடணும் சொல்லலாங்க. சந்திரன் கேது சேர்க்கைக்கு மிகச்சிறந்த தீர்வு கிடைக்கணும் சொல்லலாங்க. கெட்ட பெயர் அவமானத்திலிருந்து மீள முடியுங்க. திங்கட்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் நீங்கள் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா சந்திர தோஷம் சலகண்டம் நீங்கிவிடணும் சொல்லலாங்க. அதே போல் இடது கண் மாதவிடாய் கர்ப்பப்பை தொடர்பான அனைத்து நோய்களுமே நீங்கிவிடுங்க. அதே போல் மனசஞ்சலம், மன அழுத்தம், ஞாபக மறதி அனைத்துமே நீங்கி விடுங்க. மேலுமே பலம் பெறுவதற்கு பச்சரிசி உணவை நீங்கள் தானம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க.
பிரதோஷ நாளில் 4 மணிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று நந்திய பகவானுக்கு அருகம்புல் மாலை அணிவிச்சிங்கன்னா தொழில் தடைகள் அனைத்துமே நீங்கி விடுங்க. சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க.
அதே போல் பிரதோஷம் நடக்கக்கூடிய மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தேவதைகள் தெய்வங்களும் நேர்மறை எண்ணம் கொண்ட சக்திகள் சித்தர்கள் அங்கு கூடி சிவபெருமானை பார்ப்பதாக ஐதீகம் இருக்குதுங்க. அந்த நேரத்தில் நம்ம எந்த வேலையாவது செய்தோம்னா அவர்களுடைய பார்வை நம்ம மேலே படுமாங்க. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பாவங்கள் அனைத்துமே போய்விடணும் சொல்லலாங்க. அன்று கோவிலில் தயிர் சாதம் வழங்குபவர்களுக்கு நீண்ட நாள் காரியம் நிறைவேறணும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய காமதேனு, அதாவது பசுவிற்கு 4 மஞ்சள் வாழைப்பழங்களை வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க.
நம்ம பிரதோஷ விரதம் இருக்கும் பொழுது
செய்யக்கூடாத தவறுகள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. விரதம் இருந்து சிவபெருமானையும் நந்திய பெருமானையும் வழிபாடு செய்யக்கூடியவங்க கோவிலில் யாருடனும் பேசக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்மறையான எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடாதுங்க. யாரிடமும் தீய சொற்களை பேசக்கூடாதுங்க. கோபத்தோடு பேசக்கூடாதுங்க. அன்றைய நாளில் அதை அனைத்துமே தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் அன்றைய நாளில் சிவபெருமானுடைய நாமத்தை மட்டுமே உச்சரிக்க வேணுங்க. அப்படி உச்சரிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. நந்தியை மறந்து கொண்டு சிவபெருமானை வணங்கக்கூடாதுங்க. யாரையும் எதிர்மறையாக பேசக்கூடாதுங்க. அது ஒரு தவறான செயல்பாடாகுங்க. அதோடு ஈஸ்வர தியானம் மற்றும் நந்தீஸ்வரரை 108 போற்றி மந்திரங்களை 5 முறை ஜெபிச்சோம்னா அனைத்து செல்வங்களும் நமக்கு கிடைக்குங்க. சிவபெருமானை நினைத்து தியானம் செய்வதற்கு மிக உகந்த நேரமாக பிரதோஷ நேரம் சொல்லலாங்க. பிரதோஷ பூஜை செய்யும் பொழுது அறிவு வளருங்க, நினைவாற்றல் பெருகுங்க, தோஷமானது நீங்கிவிடணும்னு சொல்லலாங்க. எவ்வளவு பெரிய தோஷமாக இருந்தாலும் பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து பசுவிற்கு கறந்த பாலை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து சங்குப்பூ வைத்து வழிபட்டிங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. அதே போல் காராம்பசுவினுடைய பாலை எடுத்துட்டு வந்து நந்தியையும் சிவபெருமானையும் வழிபட்டிங்கன்னா பூர்வ ஜென்ம பாவங்கள் மற்றும் வினைகள் அனைத்துமே நீங்கிவிடுங்க. பெண்களால் ஏற்பட்ட சாபம் போன்றவை நீங்கிவிடுங்க.
பிரதோஷ விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு வந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு
விரைவில் திருமணம் கைகூடி வருங்க. வறுமை நிலை மாறிவிடுங்க. செல்வம் பெருகுன்னு சொல்லலாங்க. அதே போல் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. கடன் பிரச்சனைகள் தீர்ந்து விடுங்க. போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்க எழுதுல வெற்றி கிடைக்கணும்னு சொல்லலாங்க. பிரதோஷ நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று பூஜையில் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபட்டீங்கன்னா நினைத்த காரியம் அனைத்துமே நிறைவேறுங்க.
சிவபெருமானுக்கு உரிய அஷ்ட விரதங்கள் என்று சொல்லக்கூடிய 8 வகையான விரதங்களில் பிரதோஷ விரதமும் ஒன்றாகுங்க. இது பார்த்திங்கன்னா திரியோதசி திதியிலேயே பிரதோஷ வழிபாட்டுனா நாம் மேற்கொண்டுட்டு வரோங்க. வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை என மாதத்திற்கு 2 பிரதோஷங்கள் வருதுங்க. சில சமயத்தில் பார்த்திங்கன்னா அரிதாக கூட ஒரு மாதத்திற்கு 3 பிரதோஷம் வருதுன்னு சொல்லலாங்க. இதை தவிர தினமும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான காலத்திற்கு நித்திய பிரதோஷம் என்று பெயராகுங்க. வாங்க. இந்த நேரத்தில் சிவபெருமான வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. தொடர்ந்து 12 ஆண்டுகள் பிரதோஷம் விரதம் இருந்து சிவபெருமான வழிபட்டாங்கன்னா அவர்களுக்கு சிவலோக பதவி கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.